இன்னைக்கு இருபத்தி மூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தினம் அன்னதானம், அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஒரு ஐம்பது நபர்களுக்கு மட்டும் ஒருத்தன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இருநூறு நபர்களுக்கு மேல சாப்பாடு செஞ்சிருக்கோம். இதுல ஐம்பது நபர்களுக்கு மட்டும் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் சொல்றோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் கிட்டத்தட்ட இந்த பத்து நாளைக்கு மேல இந்த மாசத்துல அண்ணாமலை உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம். அண்ணாமலை உண்ணாமலையம்மன் சார்பாகனா நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அன்னதானம்னு யாருமே இல்லை, அன்னதானம் கடவுளின் பேர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா இருக்கணும். கிரிவல பாதையில இருக்கின்ற சிவனடியார்கள், சாதுக்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் அனைவருக்கும் அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். நமக்கு பத்து ரூபாய், இருபது ரூபா, நூறு ரூபா, ஐம்பது ரூபா இதெல்லாம் காணிக்கையா கொடுக்குறவங்க, அதெல்லாம் இல்லைனாலும் நம்ம இதோட இந்த மாசத்திலே பத்து நாட்களுக்கு மேலாக அண்ணாமலை உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும், பல்லாண்டு காலம் நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடுங்க. நம சிவாய சாப்பிடுங்க ஐயா. சாப்பாடு வைக்காதவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமா வைங்க, குழம்பு ஊத்திட்டு வாங்க டக்குன்னு. சாப்பாடு வைக்காதவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமா வைங்கம்மா.
வணக்கம் சாமி.
ஃபேன் போட்டு விட சொல்லுப்பா, ஃபேன் போட்டு விடுப்பா. வாங்க சார், வாங்க சார். ஓம் நம சிவாய. ஐயா வாங்க, உட்காந்து சாப்பிடுங்க வாங்க. ஓம் நம சிவாய நமக. சாப்பாடு தயவு செய்து உங்க தேவைக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட இந்த சாப்பாடு திரும்பி எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம். சாப்பாடை நிறைய வாங்கி இலையில வீண் பண்ணாதீங்க. தயவு செய்து சொல்றேன், எக்ஸ்ட்ரா வாங்கி இலையில வச்சுட்டு போகாதீங்க. நீங்க நீங்க சாப்பிடலாம், உங்க சாப்பாடு இன்னொருத்தவங்க சாப்பாடு தயாரா இருக்காங்க. டெய்லி எல்லாருக்குமே இது போனோம். இலையில வீண் பண்ணிட்டு போகாதீங்க. இலையை மூடாதீங்க, இலையை க்ளோஸ் பண்ணாதீங்க. சாப்பிட்றவங்க இலையை வந்து ஓப்பனா வச்சுட்டு போங்க. வாங்க, உள்ள வாங்க, சாப்பிடுங்க. வாங்க, சாப்பிடுங்க. ஒரே ஒரு இது சாப்பிடுங்க, நமக்கு அதுதான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் வாங்க. காசுன்றது என்ன பட்சம்.
ரித்தீஷ் எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. கை
சாப்பாடு வீண் பண்ணக்கூடாது, சரியா?
வர வர வர.
இன்னொரு ம்
சாப்பாடு கேட்டு வைமா சத்யா, சாப்பாடு வீண் பண்ற போறாங்க, கேட்டு வைங்கம்மா. ஐயா வாங்க ஐயா. ஓம் நம சிவாய. நீங்க அண்ணாமலையார் அண்ணா ஆ
ஏய் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
அண்ணாமலையார் தான் அவங்க எல்லாமே அவருடைய இது. அதனால நம்ம எதை பத்தி யோசிக்கக்கூடாது. நம்ம ஒரு வழி இறங்கிட்டோம்னா அது என்ன வந்தாலும் அவர் கடவுள் அண்ணா, அதுவும் அண்ணாமலையார் சிவபெருமான் சோதிக்காம இருப்பாரா? எல்லாரையும் வச்சு சோதிக்கிறவர் அவரு. சரி, அதனால அவர் அவர் காட்டின வழி அவருடைய இது, அவருடைய செயலாலே எல்லாமே அவரே எல்லாமே செய்வார். நான் நான் எதுவுமே எல்லாமே அண்ணாமலையார் நீ பார்த்துக்கோ. இவர் வரலன்னா நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு ஐம்பது பேருக்கு தான் மூணு நாலு நாளா வந்து இந்த ஐம்பது பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதனால இரநூறு பேருக்கு ரெடி பண்ணிடுறோம். நம்ம இப்போ நம்ம ஐம்பது பேருக்கு மட்டும் போட்டா அந்த இரநூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு வந்து யாரும் கொடுத்த மாதிரி ஆயிடும். அதனால தான் அண்ணாமலையார் சொல்லிட்டு இந்த ஐம்பது பேர் சொல்லுவோம். அதனால நாங்கள் ஐம்பது பேர் பேர் எழுதி.